வணக்கம். நீங்கள் குட் நைட் அண்ட் லவருக்கு கொடுத்த மாபெரும் வரவேற்பு மட்டும்தான் எங்களால் அடுத்த படத்தை தயாரிக்க முடிஞ்சது. ஸோ நீங்கள் இந்த வரவேற்பு கொடுத்துலன்னா ஒரு சின்ன கம்பெனியான எங்களால் அடுத்த படத்தை தயாரிச்சிருக்க முடியாது. அதுக்கு முதல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். நான் அந்த ஸ்டேஜ்க்கு மட்டும் ஒரு என்னோட டீம் மட்டும் அப்படியே கூப்பிட்டுக்கிறேன். பாலா, விஜயா, ஹரிஷ் எங்க? ஹரிஷ் எங்க? அப்படியே வெங்கட், நாகராஜன் சார் இருக்காரா? வாங்க மேலே வாங்க. யாருக்கும் ஸோ எப்பயுமே வந்து எனக்கு ஒன்று இருக்கும், இவங்களாம் இல்லைன்னா என்னால் எந்த வேலையும் பண்ண முடியாதுன்னு தான் இருக்கும். ஏன்னா என்டையராக சொல்கிறேன், ஹரிஷ் இல்லைன்னா எக்ஸிக்யூஷன் சைட்லேருந்து என்னால் எந்த வேலையும் பண்ணியிருக்க முடியாது. லைக் இவன் இல்லைன்னா ஒவ்வொரு படத்தோட எல்லா ஷூட்டிங் டே ப்ராசஸில் அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். அவ்வளோ ப்ரெஷரையும் எனக்கு வராமல் என்டையராக ஹேண்டில் பண்ணுறது தான். ஸோ இவனுக்கு இந்த இடத்துல ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் விஜய் வந்து நார்மலாகவே எனக்கு வர எல்லா பிரச்சனையும் ஒரு வால் மாதிரி இருந்து ஸ்டாப் பண்ணுவார். ஏன்னா கிரியேட்டிவாக இருக்கலாம், ப்ரமோஷன்ஸ் விஷயங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் விஷயங்களாக இருக்கலாம். எனக்கு என்டையராக விஜயோட சப்போர்ட் இருந்தது வந்து இந்த படத்தை வந்து இன்னும் ஈஸியாக ஒர்க் பண்ணுறதுக்கான நிறைய சப்போர்ட் இருந்துச்சு. அண்ட் பாலா தான் என் கம்பெனியில் வந்து கதைகள் கேட்பார். ஸோ ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலராகவும் வேலை பார்ப்பார். அதாவது ரெண்டு சைடும் ப்ரொடக்ஷனும் வேலை பண்ணுவார், கிரியேட்டிவாகவும் வேலை பண்ணுவார். எனக்கு ஏதாச்சும் மேஜராக ஸ்கிரிப்டில் டவுட் இருக்குது, இல்லை எனக்கு வந்து சில கால்ஸில் எடுக்கணும்னா எனக்கு பாலாவோட சஜஷன்ஸ் நான் பெருசாகவே எடுத்துப்பேன். பாலா வந்து எங்கள் கம்பெனியில் முக்கியமான ஒரு நபர். அண்ட் வந்து நாகார்ஜுன் சார் எங்களோட மேனேஜர், அவர் தொடர்ந்து குட் நைட் அண்ட் லவர் தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த வயசுலையும் எங்களுக்காக ரொம்ப சின்சியராக வேலை பார்த்து கொடுக்குற ஒரு மேனேஜர் அவர். ரொம்ப நன்றி சார். அண்ட் வெங்கட் வந்து என்டையர் ப்ரமோஷன்ஸ் வந்து எங்கள் டீம்ல இருந்து ஹேண்டில் பண்ணுறான். ரொம்ப சின்ன வயசு தான், ஆனால் ரொம்ப சென்சிபிளாக ரொம்ப பொறுப்பாக ஒவ்வொரு விஷயமும் அந்த டைமில் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப நன்றி வெங்கட், ரொம்ப நன்றி. ஸோ இந்த டீம் இல்லைன்னா என்னால் எந்த ஒரு வேலையும் பண்ண முடியாது. ஏன்னா தொடர்ந்து 35 நாள் 40 நாளில் ஒரு படத்தை தயாரிக்கிறோம். ஏன்னா சின்ன ப்ரொடக்ஷனாக ஸ்டார்ட் பண்ணும்போதும் ஒரு மாபெரும் உழைப்பு தேவைப்படுது. இவங்க இல்லைன்னா என்னால் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாதுன்றது தான் எனக்கு தோணிட்டே இருக்கும். ரொம்ப நன்றி, நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. Love you. So நான் ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கல. ஸோ இங்கே இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப முக்கியமானவங்க. அபி வந்து ஒரு 23 24 வயசு பையன். ஆக்சுவலி அவனோட ஃபஸ்ட் டைம் நரேஷன் நான் கேட்கும் போதே ஒரு 5 நிமிஷம் தான். ஃபஸ்ட் டைம் வந்து கதையை ஆரம்பிச்சு 5வது நிமிஷம் ஒரு மொமெண்ட் வரும். அந்த மொமெண்ட் வந்ததுமே நான் முடிவு பண்ணிட்டேன், அந்த படம் நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். ஸோ அன்னைக்கு வந்து நான் என்ன நினச்சனோ, நான் அவங்ககிட்ட வரைக்கும் சொன்னதில்லை, நான் என்ன நினச்சனோ அந்த படம் என்ன வரணும்னு நினச்சனோ அதை ரொம்ப அசாத்தியமாக பண்ணி முடிச்சிருக்கான். இந்த வயசுல இவ்வளோ பெரிய எஃபர்ட் நான் பார்த்ததே இல்லை. நேற்று நைட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 2 மணி வரைக்கும் கூட ட்ரைலரில் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருந்தான். ஸோ இந்த ஏஜ்ல இவ்வளோ பெரிய எஃபர்ட் உழைப்பு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஈஸியாக பண்ண முடியாது. ஸோ அதை பண்ணுறதுக்கான விஷயங்கள் வந்து உனக்கு பெருசாக இருக்குடா, நீ பெருசாக வருவ எனக்கு தெரியும். ஏன்னா நான் உங்ககிட்ட மூஞ்சிக்கு நேராக புகழ்ந்ததில்லை, உண்மையாக சொல்கிறேன். ரொம்ப ஆனஸ்டாக ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்க, ரொம்ப பெரிய ஒர்க்குடா. இந்த படம் வந்து உனக்கு பெரிய இடத்த கொடுக்கும். இந்த இண்டஸ்ட்ரியில் உன்னை வந்து எல்லாரும் கண்டிப்பாக தேடுவாங்கன்னு நம்புறேன். சசிகுமார் சார், நீங்கள் என்ன இந்த படத்தை நாங்கள் எப்படி சார் பண்ணியிருப்போம்? ஏன்னா எங்களுக்கு இந்த ஒரு ஏஜ் கேட்டகரியில் நாங்கள் எழுதும்போது ஒரு அப்பா ரோல் பண்ணணும்னு முடிவு பண்ணும்போதும் எங்களுக்கு வந்து யார் யார்கிட்ட போய் நிற்கணும்னு நினைக்கும் போதும் ஒரே மூஞ்சி தான் ஞாபகம் இருந்துச்சு, சசிகுமார் சார். ஏன்னா இந்த படத்தை வந்து எத்தனை பேரால வந்து நாங்கள் சொன்ன கதையை அவ்வளோ கன்வின்சிங்காக புரிஞ்சுக்கிட்டு பண்ணியிருக்க முடியும்னு தெரியல. நீங்கள் இல்லைன்னா எங்களால் அந்த படம் கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது சார். ரொம்ப நன்றி சார். மோகன்னா, உங்களோட வரிகளுக்கு நான் பெரிய ஃபேன், எப்பயுமே நான் சொல்கிறது தான். ஏன்னா எனக்கு வந்து சில பேர் இல்லைன்னா படங்கள் பண்ண முடியாதுன்னு நினைப்பேன். பரத் என்னோட எடிட்டர், SeanRoldan ஐயா, மோகன்ராஜ் அண்ணா, நீங்கள் இல்லைன்னா எங்களால் எப்பயுமே வேலை பண்ண முடியாது. என்ன படம் பண்ணாலும் நீங்கள் இருக்கணும்னு நினச்சிட்டே இருப்பேன். அண்ட் வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமான ஆள் தான். அண்டு SeanRoldan தலைவன், நீங்கள் வந்து என்னால் வந்து சில மியூசிக் வந்து உங்களை எல்லாமே என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல தலைவா. ஏன்னா எந்த கதைகள் கேட்டாலும் ஃபர்ஸ்ட் வந்து SeanRoldan மியூசிக்கல் நான் மைண்டில் நினச்சிட்டு மட்டும் தான் நான் வந்து கதைகளே கேட்பேன். ஸோ வந்து நீங்கள் இல்லாமல் இசையை வந்து என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. நீங்கள் நான் என்ன எதிர்பார்க்கணும் எல்லா படத்துக்கும் அதை விட பெரிய ஒர்க் தான் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஒரு மாங்காளியாக இருக்கட்டும், தேன் சுடுதேவாக இருக்கட்டும், இந்த படத்தில் வந்து ஒரே வானம், முகைமழை சொல்லிட்டே போகலாம். எல்லா பாட்டுக்குமே நீங்கள் போடுற எஃபர்ட், இந்த கம்பெனிக்காக நீங்கள் கொடுக்குற வந்து ஒத்துழைப்பு வந்து ரொம்ப பெருசு தலைவா. நீங்கள் இல்லைன்னா நான் கண்டிப்பாக நான் இல்லை. ரொம்ப நன்றி தலைவா. அண்ட் மகேஷ் என் பார்ட்னர் அவர். ஸோ வந்து சில பேர் வந்து நான் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணும்போதே நிறைய கிரியேட்டிவ் டிஃபரன்சஸ் எல்லாம் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு படம் நம்ம பண்ணுறோம். ஸோ பண்ணும்போதும் இப்போ நான் அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்ற எந்த ஒரு யோசனைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் இடம் கொடுக்காத ஒரு ஆள். ஏன்னா நான் என்ன நினைக்கிறேனோ அதை அப்படியே பண்ணுறதுக்கு மகேஷ் இல்லைன்னா என்னால் பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டு படம் முடிச்சிட்டோம், மூணாவது படம் பண்ணுறோம். எனக்குள்ள சடனாக சில விஷயங்கள் தோணும், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணிடலாம்னு தோணும். அப்போ வந்து மகேஷ் கோச்சிக்க மாட்டேன், என்ன சொல்லாமல் பண்ணிட்டான், அந்த அளவு எதுவுமே இருக்காது. மகேஷோட சப்போர்ட் இல்லைன்னா என்னால் தொடர்ந்து இயங்க முடியாது. ஏன்னா வந்து இப்போ நான் எனக்கு இருக்க சில தாட்ஸை அந்த டைமில் பண்ணுறதுக்கு வந்து மகேஷோட சப்போர்ட் வந்து பெருசாக இருந்திருக்கு. ரொம்ப நன்றிங்க. நீங்கள் இல்லை இந்த மேடையில் தான் சொல்ல முடியும், நான் வந்து டேரெக்டாக ஃபேஸ்க்கு நேராக சொல்கிற ஆள் இல்லை. ஸோ அதனால் இதில் நன்றியாக எடுத்துக்கோங்க. ஸோ இவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, பேர் சொல்லப்படாத ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. என்னோட எடிட்டர் பரத் வந்து டே அண்ட் நைட்டாக ஒர்க் பண்ணி அவர் வந்து இன்னைக்கு வர முடியாமல் போயிடுச்சு, வேலையில் இருக்காரு. ஸோ அவரோட ஒர்க் வந்து ரொம்ப இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு ஒர்க்காக இருக்கும். அவர் பண்ண ட்ரெய்லராக இருக்கட்டும், அவர் இந்த படத்துக்கு போட்ட எஃபர்ட்டாக இருக்கட்டும், அவர் கொடுத்த இந்த ஒர்க்லாம் வந்து நீங்கள் பின்னாடி பார்ப்பீங்க. ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. பரத்தை நான் மிஸ் பண்ணுறேன். And thank you Bharath.
அப்புறம் இந்த படத்தை பற்றி சொல்லணும். இந்த படம் வந்து எந்த ஒரு விதத்துலையும் யாரையும் கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்றதை மட்டும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். நான் ரொம்ப அதிகமாகலாம் பேசல. இது ரொம்ப ஆனஸ்ட்டாக எங்கள் டீம் எல்லாம் சேர்ந்து உண்மையான ஒரு உழைப்பை கொடுத்துருக்கோம். இந்த படம் உங்கள் எல்லாத்துக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும், அன்பை கொடுக்கும். இந்த படம் உங்கள் எல்லாரையும் பிடிக்கிற மாதிரிக்கான பிடிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் நாங்கள் பண்ணியிருக்கோம். மே 1ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன். நீங்கள் குட் நைட் லவருக்கு இந்த ஆதரவு கொடுக்கலன்னா நான் இங்கே இல்லை. நான் திரும்பவும் ரொம்ப நன்றி நன்றி சொல்லிக்கிறேன். Thank you. அப்புறம் வந்து சாரி எல்லாரும் பேரும் சொல்லிட்டேன். என்னன்னா வந்து படத்தோட டிஓபி, ஆர்ட் டைரக்டர், அப்புறம் குட்டி பையன் ஒருத்தன் வேலை பண்ணிருக்கான், கமலேஷ்னு ஒரு பையன் பயங்கரமாக நடிச்சிருக்கான். அந்த பையன் செம்ம ரவுண்ட் வர போகிறான் அந்த பையன். அண்ட் வேற யாரும் பேர் தான் சிம்ரன் மேம், அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இருங்க, இல்லை ஆக்சுவலி என்னன்னா எல்லாருக்குமே சொல்கிறேன், நான் இங்கே ஸ்டேஜில் இருக்கிறதா உங்கள் பேரெல்லாம் சொல்லிட்டேன். பிஆர்ஓ யுவராஜ் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. அவர் வந்து ட்ரிப்பில் இருக்காரு. ஆமாம், டீம் இருக்காங்க சார். அவர் ட்ரிப் போயிட்டாரு, நான் கூப்பிட்டேன் வரல. அவருக்கும் நன்றி. சரிங்க சார். அதான் சார். ஸோ இந்த படம் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் பெரிய சந்தோஷத்தை விதைக்கும் நான் நம்புகிறேன். இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணியிருக்கோன்ற நம்பிக்கையில் நாங்கள் படத்தை மே 1ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறோம். பார்த்து பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நன்றி.
நன்றிண்ணா.